Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த ஒரு சில நாட்களாகவே இந்தியா முழுக்க பேசப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் கொல்கத்தால நடந்த ஒரு பாலியல் சம்பவம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரவு கொல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜ் அந்த பகுதியில நடந்ததுதான் இந்த சம்பவம். அங்க ஆஹ் ஒன்பதாம் தேதி நைட்டு ட்ரைனிங் ஸ்டாஃபா ஒருத்தவங்க வந்து வேலைக்கு போறாங்க. வேலை நேரத்தெல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஆஹ் அதிகாலையில டைம்ல அவங்க வந்து கொஞ்ச நேரம் பணிகளுக்கு மத்தியில ஓய்வு எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு போறாங்க. போகும்போது தங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் போறாங்க, இது மாதிரி நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு. ஆனா போயும் ரொம்ப நேரமா ஆகியும் இன்னும் அவங்க வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்குள்ள ஆஹ் மறுநாள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி விடிய காலையில மாதிரி ஆயிடுது. ஆஹ் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அவங்க ரெஸ்ட் எடுக்க போன ரூம்ல அவங்க ரொம்ப கொடூரமான முறையில இறந்து கிடந்தது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாக்குறாங்க. இதுக்கப்புறமாக இந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயமாக தொடர்ந்து பரவுது. எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க அவங்க இருந்து கிடந்தாங்க இல்லையா, அந்த இடமே வந்து ரொம்ப கொடூரமான காட்சிகளோட தான் வந்து காட்சியளிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அவங்க இறந்து கிடந்த அந்த பெட்டானது ரத்தத்தால தோய்ந்து காணப்பட்டது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கழுத்து பகுதி, கை, அவங்களுடைய பிறப்புறுப்பு இதெல்லாமே வந்து ஆஹ் ரத்த காயங்களோட ஆஹ் அவங்களுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய ரத்தம் வந்து அப்படியே ரொம்ப உறைஞ்சு போயிருக்கும் இல்லையா, அது மாதிரியான விஷயங்களோட எல்லாம் காணப்பட்டது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கை கால்கள்ல ஒரு சில பகுதிகள், அப்புறம் இடுப்பு, கழுத்து, இது மாதிரியான பகுதிகளை சிறு சிறு காயங்களோடையும் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போன ஒரு பெண் ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தா இறந்து போயிட்டாங்களே, இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பெரிய விசாரணையா மாறுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இவங்களுடைய உடம்பையும் வந்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆஹ் அதுக்கு இதுக்கு இடையிலே வந்து இன்னொரு விஷயமும் என்ன பெரிதாக பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய பிறப்புறுப்பானது ரத்த காயங்களோட காணப்பட்டது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த பகுதிகளில் அதிகமான ஆஹ் விந்தணுக்களையும் வந்து மருத்துவர்கள் வந்து பார்த்திருக்காங்க. அதை வந்து எடுத்து டெஸ்ட் பண்ண கொடுத்திருக்காங்க. ஆஹ் அந்த விந்தணுக்களை பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆஹ் நிச்சயமாக இது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமையாக நிச்சயமாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. எதை வச்சு அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது ஒருத்தர் ஆஹ் இந்த பா பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா ஆஹ் அந்த ஸ்பெர்ம்ஸோட குவான்டிட்டி இவ்வளோ இருக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்க. நிச்சயமாக இது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமையாகத்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இவங்க இந்த பெண்ணை வந்து வன்கொடுமை செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விதத்துல சந்தேகங்களும் எழப்படுது. இது மட்டும் இல்லாம அவங்க எந்த ரூம்ல வந்து இறந்து கிடந்தாங்களோ அந்த இடத்துல வந்து உடைந்த கண்ணாடி, அவங்களோட ஹேர் கிளிப்பு, இது மாதிரியான நிறைய விஷயங்களும் அங்கிருந்து எடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் கொல்கத்தாவை மட்டும் இல்லாம இந்திய அளவுலயே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பயிற்சி மருத்துவர், ட்ரைனிங் ஸ்டாஃபா போன ஒரு பெண்ணுக்கு, ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இது மாதிரியான விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லோருடைய மனதையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்தது. mamata banerjee அவர்கள் அந்த பெண்ணோட குடும்பத்தை சந்திச்சு நீங்கள் விருப்பப்பட்டா இதை நாங்க சிபிஐக்கு மாத்துறோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ வந்து கேஸ் போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ரொம்ப பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் பேசப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவரு ஆஹ் அங்க இருக்கக்கூடிய காவலர்களோடு சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்னார்வலர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை இன்னும் மக்கள் கிட்ட ஏற்படுத்தக்கூடிய ஒன்னாக இருந்தது. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கும் போது கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுருச்சு. ஆஹ் இப் மாற்றப்பட்டதுக்கு அப்புறமாக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து போராட்டங்கள் எல்லாம் நடத்துறாங்க. இதற்கு முன்பே, அதாவது ஆகஸ்ட் பதினாலுக்கு முன்னாடியே வந்து இந்த விஷயம் ஆஹ் எல்லா இடங்களுக்கும் பரவிச்சு இருக்கக்கூடிய எல்லா ஆஹ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் இது குறித்து கண்டனம் தெரிவிச்சாங்க, போராட்டம் நடத்தினாங்க. இருந்தாலும் கூட ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து ஆஹ் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒரு மிகப்பெரிய ஆஹ் போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி அவங்க எல்லாம் நடத்தி நடத்திட்டு இருந்தாங்க போராட்டத்தை. அப்படி நடத்தும் போது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மாறியே ஒரு சில நபர்கள் எல்லாம் அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஊடுருவி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இவங்கெல்லாம் இந்த பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்கும் போது அந்த ஆர்ஜிகர் ஆஹ் மருத்துவக் கல்லூரிக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய கண்ணுல படக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடிச்சு உடைச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த காலேஜையே வந்து சுக்குநூறா ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வச்சு அங்க யாரெல்லாம் அந்த கலவரத்துல ஈடுபட்டாங்க அப்படிங்கிற நபர்களை நாற்பது பேர்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரை இப்ப வரைக்கும் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து இந்த பத்து நபர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் இறந்திருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டத்துக்குள்ள இவங்க யாருமே போகல, அந்த ஆய்வு கூட்டத்துக்குள்ள இவங்க யாருமே போகல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆஹ் இது மட்டும் இல்லாம இந்த பெண் இறந்ததுக்கு அப்புறமாக இந்த சம்பவம் ரொம்ப பெரிதாக ஆன காரணத்தினால அந்த கல்லூரியினுடைய முதல்வர் வந்து அவருடைய பதவியிலிருந்து விலகி இருக்காரு. ஒரு சில எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபி உள்ளிட்ட இன்னும் ஒரு சில கட்சிகள் மம்தா பானர்ஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, mamata banerjee இது மாதிரியான போராட்ட க கழகக்காரங்கள் எல்லாத்தையும் வச்சு இது மாதிரியான தடயங்கள் எல்லாத்தையும் அழிக்கிற முயற்சியில ஈடுபடுறாங்க, இது மாதிரியான நபர்கள் மூலமா செஞ்சா அவங்க மேல சந்தேகம் வராதுன்னு நினைக்கிறாங்களா, இது ஆதாரங்களை அழிக்கக்கூடிய முயற்சி, ஆஹ் இது வந்து ரொம்ப தவறான போக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மம்தா பானர்ஜிக்கு எதிராக தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஆஹ் பல்வேறு இடங்கள்ல இந்த சம்பவம் குறித்தான கண்டனங்களும் போராட்டங்களும் நடந்துகிட்டே இருக்கு. சம்பவம் நடந்தது கொல்கத்தால இருந்தா கூட தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களையும் இந்த விஷயம் ரொம்ப பூதாகரமாக வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருச்சி, சேலம், அரியலூர், திண்டுக்கல், வேலூர் இது மாதிரியான பல்வேறு இடங்கள்ல இந்த சம்பவம் குறித்தான போராட்டம் ரொம்ப அமைதியான முறையில பல்வேறு மருத்துவக் கல்லூரி மாணவர்களால நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆந்திரால இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மாணவர்களும் வந்து இதற்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சு அவங்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்தியாவில இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களையும் இந்த விஷயம் ரொம்ப பூதாகரமான விஷயமாக வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னமும் கூட இந்த இந்தியாவுல, சுதந்திர இந்தியாவுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து கேள்விக்குறியாகிட்டே இருக்குது. சிபிஐ கிட்ட இந்த விசாரணை மாற்றப்பட்டதுக்கு அப்புறமாக ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரவு அங்க பணியில யாரெல்லாம் இருந்தாங்களோ அந்த டாக்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேருக்கு cbi summons அனுப்பியிருக்கு. இந்த எட்டு பேருக்கு சம்மன் அனுப்புனதோட மட்டும் இல்லாம அந்த ட்ரைனிங் ஸ்டாஃபோட யாரெல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்களோ அவங்க ஒரு சில மூணு பேர்கிட்டையும் வந்து குறிப்பிட்ட ஒரு மூணு பேர்கிட்ட வந்து விசாரணையும் தொடர்ந்து சிபிஐ நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அவங்க போராட்டம் நடத்தும் போது இந்த மருத்துவக் கல்லூரி எல்லாம் அடித்து உடைக்கப்பட்டது இல்லையா, இதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் போய் நேர்ல எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் ஆஹ் இதுல வந்து சொல்லப்படுது. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட சஞ்சய் ராய் அப்படிங்கிறவரை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மருத்துவ பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டும் போயிருக்காங்க. அவருக்கான டெஸ்ட் எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல்ல எடுக்கப்படும். கொல்கத்தால நடந்த இந்த சம்பவமே மக்கள் மனசுல பேர் அதிர்ச்சியா இருக்கக்கூடிய அதே நேரத்துல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவுல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில இருந்து தன்னுடைய பணியை முடிச்சுட்டு வெளியில வந்து பார்க்கிங்ல இருக்கக்கூடிய தன்னுடைய பைக்கை எடுத்துட்டு போறதுக்காக ஒரு ஸ்டாஃப் வந்து வராங்க. அப்போ அவங்க வண்டி எடுத்துட்டு வெளியில வரப்போற அந்த கேப்ல அங்க மறைஞ்சிருந்த அந்த வட இந்தியர் ஒருத்தர் அவரோட ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்டிட்டு அந்த பெண் கிட்ட வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அந்த டாக்டர் ஸ்டாஃப் வந்து கத்தி கூப்பாடு கூச்சல் போட்டதுனால சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்த உடனே அந்த வட இந்தியர் வந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு. இந்த சம்பவம் குறித்து அந்த டாக்டர் வந்து தன்னுடைய சக பணியாளர்கள் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நேரம் கழிச்சு, இது ஒன்பது மணிக்கு நடந்திருக்கு அப்படின்னா இரவு ஒரு மணி போல நள்ளிரவுல அதே நபர் திரும்பவும் வந்து ஆஹ் காயங்களுக்கு மருந்து போடுறதுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அந்த டாக்டர் சொன்ன அடையாளத்தின் மூலமாக ஆஹ் அந்த நபர் தான் இவரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு திரும்ப அந்த நபரை வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் போலீஸ் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதுல இவர் வந்து மத்திய பிரதேசத்தை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னும் அவருடைய பெயர் மயாங்க் கலார் அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயது நிரம்பிய இவர் ஆஹ் வட இந்தியாவில இருந்து இங்க வந்திருக்காரு. ஆனா இவர் கூட வந்த சக மூன்று பேர் வந்து இவரை தனியா வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு போயிட்டதாகவும், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்களாக தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே வந்து சுத்திட்டு இருந்ததாகவும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கு இவர் கொஞ்சம் கிட்டத்தட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரி இரு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது. போலீசார் இவரை அரெஸ்ட் பண்ணி தொடர்ந்து விசாரணை எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா சுதந்திரமாகி எழுபது எழுபத்தெட்டு வருஷம் ஆச்சு, எண்பது வருஷம் ஆச்சுன்னு சொல்லி எத்தனை சுதந்திர தினம் எத்தனை குடியரசு தினங்கள் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னும் இது மாதிரியான சம்பவங்கள் இந்தியாவுல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. பெண்கள் எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் கூட இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு அநீதிகளாக இழைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. சாதாரண கூலி தொழிலாளியாக இருந்தாலும் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு மிகப்பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் கூட ஒரு பெண் வெறும் போக பொருளாக மட்டும்தான் பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து சான்றாக நடந்துகிட்டே தான் இருக்கு. இது இந்தியான்னு மட்டும் இல்லாம உலக அளவுல பெண்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, அவங்க என்ன மாதிரியான உடை உடுத்திருந்தாலும் சரி, இது மாதிரியான ஒரு சில ஆண்களுடைய கண்ணுக்கு அவங்க வெறும் போக பொருளாக மட்டும்தான் தெரிவாங்க. அவங்க எப்படிப்பட்ட உடை அணிந்திருந்தாலும் சரி, எவ்வளோ நாகரிகமாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான ஒரு சில மனிதர் அல்லாத பிறவிகளுக்கு பெண்கள் எப்பவுமே போக பொருளாதான் இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு உலகத்துல ஏதோ ஒரு மூலையில. ஆஹ் இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாம வந்து ரொம்ப பெருமிதமாக காலரை தூக்கி விட்டுக்கிட்டு நாங்க வந்து சுதந்திரமாகி இவ்வளவு வருஷம் ஆச்சு, குடியரசாகி இத்தனை வருஷம் ஆச்சு, நாங்க வல்லரசு ஆக போயிடுறோம், ஆஹ் இன்னும் எவ்வளவு தூரம் நாங்க வந்து பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கோம் தெரியுமா அப்படின்னு வெறும் வெற்று பேச்சு பேசி மார்த்தட்டி கொள்றதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சக மனுஷர்களை வெறும் மனிதர்களாக அவர்களுக்கும் ஒரு மனம் இருக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு தனக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு நபருக்கும் நமக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, நம்மள மாதிரிதான் அவங்களும் அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களையும் ஒன்று போல பார்த்து அன்பு செலுத்துறோமோ அன்னைக்கு மட்டும்தான் நிச்சயமாக அது எந்த நாடாக இருந்தாலும் சரி உண்மையிலேயே அன்னைக்குதான் சுதந்திரமும் குடியரசும். நன்றி.